Srikuberuntv நேயர்கள் அனைவருக்கும் அநேக நமஸ்காரங்கள். சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக குரோதி வருஷம் ஆவணி மாத பலன்களை பற்றி பார்ப்பதற்காக வந்திருக்கின்றோம். அடியேன் சக்தி சோமையாகிய நானும் ஐயா டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் டாக்டர் KS Iyengar அவர்களும் வந்திருக்கின்றோம். இந்த ஆவணி மாதங்கிறது 17/8/2024 முதல் 16/9/2024 வரைக்கும் உள்ள காலகட்டத்துக்கு உண்டானது. அதுக்குண்டான கிரக நிலைகளும் அந்த மாதத்தில் உள்ள விசேஷ நாட்களையும் ஐயா டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா சொல்லுவாங்க.
அனைவருக்கும் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். நாம் ஒவ்வொரு மாதமும் மாத பலன்கள் பார்க்குறோம், அதே போல் வருஷ பலன்கள் பார்க்குறோம், அதே போல் கிரக பயிற்சிகள் பார்க்குறோம். ஆங்கில வருஷமும் பார்க்குறோம், தமிழ் வருஷமும் பார்க்குறோம். அதை தவிர மெல்ல செல்லும் கிரகங்கள், விரைவாக செல்லும் கிரகங்கள், சனி பயிற்சி பலன்கள் பார்க்குறோம், ராகு கேது பயிற்சி பலன் பார்க்குறோம், குரு பயிற்சி பலன் பார்க்குறோம். இப்போ கடந்த காலகட்டங்களில் கூட சனி வக்ர பலன்கள் பார்த்தோம். அப்போ இப்போ நாம் பார்க்க போகிறது ஆவணி மாத பலன்கள். அது என்ன சாமி ஆவணி மாதத்தில் விசேஷம்? ஆடி போனால் ஆவணி வந்தால் நல்லது நடக்கும் அப்படின்றது நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்தில் உள்ள வழக்கு மொழி. அது என்ன அப்படின்னாக்க, ஆடி மாதத்தில் 18ஆம் பெருக்கு அப்படின்னு வரக்கூடிய காலகட்டங்களில் நம்மளுடைய உற்றார்கள், உறவினர்கள், சொந்தக்காரங்க, அதே போல் மாமன், மைத்துனன், அத்தை, அத்தை பொண்ணுங்கள்லாம் வரக்கூடிய காலகட்டங்கள். ஒரு தீர்த்த நதிக்கரையோரம், அதாவது புண்ணிய கஷேத்திரம், காவேரி, கங்கா, யமுனா, இதை மாதிரி இந்த கஷேத்திரங்களில் இவங்கெல்லாம் சந்திக்கும் பொழுது ஒவ்வொருத்தருக்கு ஒருத்தர் பார்த்து கொள்ளும் பொழுது திருமணத்திற்கு உண்டான காலகட்டங்கள் அந்த நாள்லேருந்தே தொடங்குது. அதே என்ன சாமி ஆடியில் கல்யாணம் பண்ண மாட்டாங்களே? ஆடியில் கல்யாணம் பண்ண வேண்டிய தேவையில்லை. நேருக்கு நேர் ஒரு பொது இடத்துல பார்த்து பேசக்கூடிய வாய்ப்பை கொடுக்கறது இந்த ஆடி பெருக்கு என்ற 18ஆம் பெருக்கு. இதில் எல்லாரும் பார்த்து பேசி வச்சுட்டு ஆவணி பிறந்த விட்டு நம்ம திருமணத்திற்கு உண்டான வேலையை, நிச்சயதார்த்தத்துக்கு உண்டான வேலையை பார்க்கலாம் அப்படின்னு தொடங்கக்கூடிய காலகட்டங்கள் ஆவணி. ஆவணி வந்தாலே திருமண நாட்கள் தொடங்க ஆரம்பிச்சிடும், மண்டபங்கள், முகூர்த்தங்கள் எல்லாமே வர ஆரம்பிச்சிடும். அப்படி பார்க்கும்பொழுது இந்த ஆவணி மாதத்தில் என்னென்ன விசேஷ தினங்கள் வருது அப்படின்னு பார்ப்போமா? ஆவணியில் பொறுத்தளவுக்கு பிறக்கிறது 19/8, ஆவணி பிறக்கிறது 17/8/2024. உயர்ந்த கிழமையான சனிக்கிழமையில் உயர்ந்த நட்சத்திரமான பூராட நட்சத்திரத்தில் இந்த ஆவணி மாதம் பிறக்குது. இது எது வரையிலும் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னாக்க 16/9/2024 வரலும் இருக்குது. இதில் விசேஷ தினங்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஆவணி பிறந்த ரெண்டாவது நாளே ருக் யஜுர் சாம, ருக் யஜுர் உபகர்மா. அது என்ன ருக் யஜுர் உபகர்மா? வேதங்களில் ருக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம் அப்படின்னு 4 வேதங்கள் இருக்குது. இதை பொறுத்தளவுக்கு இந்த பிராமண சமுதாயத்தை சேர்ந்தவங்க பூணூல் மாற்றி கொள்ளக்கூடிய காலகட்டங்கள். இந்த நம்மளுடைய சமுதாயத்திலே பொறுத்தளவுக்கு ஆண்களுக்கு அப்படின்னு ஒரு பண்டிகை உண்டு அப்படின்னாக்க இந்த உபகர்மா தான். அதுலேயும் பார்த்தோம்னாக்க ருக் ருக்வேதத்தை சார்ந்தவங்களுக்கு பூணல் மாற்றி கொள்ளக்கூடிய காலம், எஜுர்வேதத்தை சார்ந்தவங்களுக்கு பூணல் மாற்றி கொள்ளக்கூடிய காலம். சரி, அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 22/8/2024 ஸ்ரீ மகா சங்கடகர சதுர்த்தி. இதை தவிர நம்ம ரொம்ப நாளாக ஒருத்தவங்க நினச்சிக்கிட்டு இருப்போம், ஏதாவது ஒரு காணி நிலமாவது வாங்கணும், வாடகை வீட்டிலேயே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறோமே அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கவங்களுக்கு வாஸ்து பூஜை போடக்கூடிய நாள் அப்படின்றது 22/8/2024. அதுவும் டைம் பர்டிகுலராக சொல்கிறேன், இந்த டயத்தில் பண்ணினோம் அப்படின்னாக்க வீடு கட்டுறதுல எந்த விதமான தடையும் தாமதமும் வராது. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு சில பேர் நேரம் சரியில்லாமல் ஆரம்பித்தாச்சு அப்படின்னாக்க அந்த வீடு இழுத்துக்கிட்டே போகும். அப்போ பண்ண வேண்டிய நேரம் அப்படின்றது மத்தியானம் 2:31 மத்தியானம் 4:01. என்ன சாமி அதில் ராகுகாலம் யமகண்டம் குளிகை வந்தால் பார்க்கணுமா? பார்க்க வேண்டிய தேவையில்லை. வாஸ்து புருஷன் நித்திரை விடுற நேரத்தில் அது என்ன நாளாக இருந்தாலும் சரி, அது அஷ்டமி, நவமி, பிரதம, கரிநாள், ராகுகாலம், யமகண்டம், குளிகை இதெல்லாம் கவலைப்பட வேண்டிய தேவையில்லை. அந்த டயத்தில் வாஸ்து நித்திரை விடுற நாள் வீட்டுக்குண்டான மனை பூஜை போடும் பொழுது வீட்டுக்குண்டான அத்தனை தடங்கல்களும் கேட்டால் கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும், கேட்ட இடத்துல லோன் கிடைக்கும், கரெக்டாக வேலை முடியும். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க 5/9/2024. இந்த 5/9/2024 அப்படின்றது சாமவேதத்தில் உள்ளவங்க உபகர்மம், அதாப்பட்டது பூணல் மாற்றி கொள்ளக்கூடிய காலகட்டங்கள். இதை தவிர 7/9 விநாயகர் சதுர்த்தி. நம்மளோட பொறுத்தளவுக்கு தேசத்தை ஒருங்கிணைக்கிறதுக்காக பாலகங்காதர திலகர் அவர்கள் கொண்டு வந்தது விநாயகர் சதுர்த்தி. எப்படின்னு கேட்டிங்கன்னாக்க வீட்டில் ஒரு நாள் வைப்பாங்க. ஆனால் அந்த பொறுத்தளவுக்கு அந்த ஊரில் உள்ளவங்க எல்லாரும் கூடி ஒவ்வொரு தெருமுனைகளையும் விநாயகர் வச்சு விநாயகர் வழிபாடு பண்ணும் பொழுது அந்த மக்களை ஒருங்கிணைக்கக்கூடிய ஃபங்க்ஷனாக கொண்டு வந்தது பாலகங்காதர திலகனால் கொண்டு வந்த விநாயகர் சதுர்த்தி. அது வர்றது 7/9/2024. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 12/9/2024 ஆவணி மாத மூலம். அது ஆவணி மூலம் அப்படின்னாக்க என்ன அப்படின்னாக்க எம்பெருமான் சிவபெருமான் வந்து பரிய நெறியாக்கிறது, நெறிய பரியாக்கக்கூடிய நிகழ்வு நிகழ்ந்த காலகட்டம் அப்படின்றது இந்த ஆவணி மூலம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 15/9/2024 நம்மளோட சகோதரர்களான கேரள மாநிலத்தை சேர்ந்த மக்கள் அத்தனை மக்களும் கொண்டாடக்கூடியது. அது எந்த மக்களாக இருந்தாலும், அது கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் சரி, முஸ்லீமாக இருந்தாலும் சரி, இந்துக்களாக இருந்தாலும் கொண்டாடக்கூடியது பொன் ஓணம் பண்டிகை. இது வந்து கேரள கவர்மெண்ட்னாலேயே கொண்டாடப்படுகிறது. இதில் என்ன அப்படின்னாக்க வாமனருடைய ஜெயந்தியும் அன்னைக்கே வருது. அப்படி பார்க்கும்பொழுது இந்த காலகட்டங்களில் இத்தனை விசேஷ தினங்களும் வருது. சரி, அதுக்கு அடுத்தது நம்ம பிறக்குது ஆவணி பிறக்குது 17/8/2024 அன்னைக்கு கோல்சாரம் அப்படின்னா என்ன அப்படின்னா அன்னைக்கு என்னென்ன கிரகங்கள் எந்தெந்த இடத்துல இருக்காங்கன்னு பார்ப்போமா? பிரகஸ்பதியான குரு பகவான் ரிஷபத்தில் இருக்கார், கூட செவ்வாயும் இருக்கார். கர்க்கடகத்தில் புத பகவான் இருக்கார். அடுத்தது சிம்மத்தில் ஆட்சி பெற்ற சூரிய பகவானும் சுக்கிர பகவானும் இருக்கார். அதுக்கு அடுத்தது கன்னி ராசியில் கேது பகவான் இருக்கார். இதை தவிர கும்பத்தில் சனி பகவான் வக்ரகதியில் இருக்கார். சனி பகவான் வக்ரம் நிவர்த்தி ஆகிறது 4/11/2024. வக்ரம்னா பலம் இழக்கக்கூடிய அது சனி கிரகணம். அதுக்கு அடுத்தது காலபுருஷ தத்துவத்தின்படி 12வது ராசியான மீன ராசியில் எம்பெருமான் ராகு பகவான் இருக்கிறார். இந்த காலகட்டங்களில் என்ன அப்படின்னாக்க சூரியனும் சனியும் சதசப்தமாக பார்வை பார்க்கறதுனால தொழிலாளர்கிட்ட சின்ன சின்ன பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் உண்டு. இதை பற்றி நம்ம விரிவாக ஒவ்வொரு ராசிக்கும் பலன் பார்க்கும்பொழுதும் பார்ப்போமா?
மேஷம், அஸ்வினி, பரணி, கிருத்திகை இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் செவ்வாய் பகவான் ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கிறது விசேஷம். என்ன இது பெரிய விசேஷம் அப்படின்னு பார்த்தாலேனால், 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானோட சேர்ந்து குரு பகவான் இருக்கார். உங்களுடைய ராசிநாதனும் 9ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய பாக்யஸ்தான அதிபதி அவரும் வந்து அவரே தனகாரகனானவர். அவர் வந்து தனஸ்தானத்தில் போய் நிற்கிறார். அதனால் உங்களுக்கு மிகப்பெரிய பாக்கியம், எது எடுத்தாலும் வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டம், நினைத்த காரியங்கள் நடக்கும், குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சி உண்டு. அதோட பார்த்தாலேயானால் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. இந்த மாதம் பார்த்தாலேயானால் ஆவணி மாதத்தில் உங்களுடைய ராசிநாதனே வந்து 2ஆம் இடத்தினுடைய அதிபதியான சுக்கிரனை 4ஆம் பார்வையாக பார்க்கறது விசேஷம். இதை தவிர 5ஆம் இடம் வலுப்பெற்று போயிருக்கு. 5ஆம் இடத்துல வந்து 2 கிரகங்கள் இருக்குது. இதன் மூலியமாக நிச்சயமாக குழந்தை பிராப்தி உண்டாகும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பிராப்தி. 5ஆம் இடத்துல ஆட்சி பெற்ற சூரியன் இருக்கிறது பெரிய விசேஷம். அது தவிர சப்தமாதிபதியும் சேர்ந்திருக்கார். 5 அதாவது 7க்கு 11ன்னு சொல்லக்கூடிய இடத்துல உங்களுக்கு சுக்கிர பகவான் இருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். அது தவிர பார்த்தாலேனால் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணுறவாளுக்கெல்லாம் பெரிய திடீர் லாபங்கள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா சப்தமாதிபதி அவருக்கு 11ஆம் இடத்துல இருக்கிறது. அந்த இடத்துல வந்து சூரியன் வந்து ஆட்சி பெற்றிருந்து ராசியின் அதிபதியான செவ்வாயின் பார்வையோடு இருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் இந்த மேஷராசிக்காரர்கள் மருத்துவத்துறை சார்ந்தவர்கள், அது தவிர மண் இந்த மாதிரியான விஷயங்கள் வியாபாரம் பண்ணுறவங்க, நிலம் சம்பந்தப்பட்ட வியாபாரம் பண்ணுறவங்க, ரத்த வங்கி, ரத்த சேமிப்பு இந்த மாதிரியான விஷயங்கள், மருத்துவ உபகரணங்கள் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அது தவிர பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் இந்த சாப்பாடு செஞ்சு விற்கிறவங்க, அதாவது கேட்ரிங் பண்ணுறவங்க, அவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த மாதத்தில் படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு பெரிய ஏற்றம் இருக்கும். அதாவது எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. புதிய வேலை அமையும். ஏன்னா 6ஆம் இடத்துல வந்து கேது பகவான் இருக்கிறதுனால வேலையில் மாற்றமும் வேலையில் ஏற்றமும் புதிய வேலை கிடைக்கக்கூடிய பாக்கியமும் நிச்சயமாக இருக்கும். இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் வக்கரகதியில் இருக்கார். அதனால் சொற்ப லாபம் இருக்கும். தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கும். சொற்ப லாபங்கள் நிச்சயமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் வெளிநாட்டினுடைய வியாபாரங்களை மையப்படுத்தி செய்யக்கூடியவர்கள், அதாவது இம்போர்ட் எக்ஸ்போர்ட்னு சொல்லக்கூடிய, அதாவது உள்நாட்டு வாணிபம் வெளிநாட்டு வாணிபம் இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ண உங்களுக்கு பெரிய ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். அதை தவிர இந்த அலைக்கற்றை, electrical electronic engineers, communication engineers இவங்களுக்கெல்லாம் பெரிய வாய்ப்புகள் கிடைக்கும். வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும். வெளிநாட்டுக்கு போயிட்டு வரக்கூடிய ஷார்ட் ட்ரிப் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. இந்த மாதத்தில் வந்து நல்ல ஒரு ஏற்றமான காலமாக இந்த மாதம் அமைய போகிறது. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேனால் 5ஆம் இடம் வலுப்பெற்று போயிடுறது. என்ன விசேஷம் அப்படின்னா புத பகவானும் 5ஆம் இடத்துக்கு வந்துடுறார். 10ஆம் தேதி அன்றைக்கி, அதாவது ஆவணி 10ஆம் தேதி அன்னைக்கு புத பகவான் வந்துடுறார். அது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறது. இப்போது இந்த காலகட்டம் ஆவணி மாதத்தில் வந்து பார்த்தாலேனால் உங்களுடைய குடும்பம் மற்றும் தொழில் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி நம்ம ஐயா ஹரிஹர சர்மா ஐயா கிட்ட கேட்போம்.
ஐயா நல்லா அற்புதமாக சொன்னீங்க. ஃபஸ்ட்டு நம்மளை பொறுத்தளவுக்கு குடும்பம் அமையணும் அப்படின்னாக்க குடும்பஸ்தானம் மேஷராசிக்கு 2ஆம் இடம், அது ரிஷபம். ரிஷபத்தில் பிரகஸ்பதியான குரு பகவானும் செவ்வாய் பகவானும் சேர்ந்து குரு மங்கள யோகமாக உண்டாயிருக்கு. அப்போ அந்த குருமங்கள யோகம் உண்டாகும் பொழுது நீண்ட நாட்களாக திருமணம் தடை தாமதம் ஏற்பட்டுக்கிட்டு இருந்தவங்களுக்கு மேஷராசி அன்பர்களுக்கு திருமணத்துக்குண்டான தடையும் தாமதமும் விலகி கண்டிப்பாக இந்த ஆவணி மாதத்தில் கண்டிப்பாக நிச்சயதார்த்தம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம்னு சொல்லலாம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க இந்த உங்களுடைய ராசியாதிபதியான செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடமான சூரியனுடைய வீடான சிம்மத்தை பார்க்குறார். அப்போ அந்த சிம்மத்தை பார்க்கறது அப்படின்றது எப்பொழுதுமே நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்தில் என்ன சொல்லுவோம் அப்படின்னு சொன்னாக்க, அந்த 5ஆம் இடத்தை புத்திரக்காரகனான குருவோ அல்லது புத்திரஸ்தானாதிபதியான அந்த இடத்துக்குண்டான அதிபதியோ அல்லது உங்களுடைய ராசியாதிபதியோ பார்வை பெற்றால் அந்த காலகட்டங்களில் வம்சமிருத்தி என்கின்ற சந்தான பிராப்தி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இப்போ உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு 2ல் இருந்துட்டு 4ஆம் பார்வையாக 5ஆம் இடத்தை பார்க்குறார். அப்போ கண்டிப்பாக இதுவரை வம்சமிருத்தி ஆகாமல் திருமணம் ரொம்ப நாள் ஆகி தடையும் தாமதமுமான மேசராசி அன்பர்களுக்கு கண்டிப்பாக புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ரொம்ப ஏச்சும் பேச்சும் கேட்டுட்டு இருந்தீங்க, ரொம்ப அவமானங்களை சந்திச்சுட்டு இருந்தீங்க, அது எல்லாத்துக்கும் விடிவு காலம் கிடைக்கக்கூடியது இந்த காலகட்டம். அடுத்தது பார்த்தோம்னாக்க நமக்கு பொறுத்தளவுக்கு குடும்பம் அப்படின்றது 7ஆம் இடம். 7ஆம் இடம் அப்படின்றது சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவானையும் எப்போ பார்க்குறாரு, 10ஆம் தேதிக்கு அப்புறம் கன்னியில் அந்த சுக்கிர பகவான் போகிறாரு. அவரை பிரகஸ்பதியான குரு பகவான் 2ஆம் இடத்துல இருந்துக்கிட்டு 5ஆம் பார்வையாக 6ஆம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ களத்திர காரகனை குரு பார்க்கும் பொழுது கண்டிப்பாக திருமணம் தடையும் தாமதமும் விலகி, திருமண தடை விலகி கண்டிப்பாக இந்த வருடத்துக்குள்ளார திருமணம் கைகூடும். ஆவணி மாதத்துக்குள்ளார நிச்சயதார்த்தம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சரி, இதை தவிர நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்க ராசிக்கு 12ல் ராகு பகவான். ராகு பகவான் இருக்கிறது கோதண்ட ராகு அப்படின்னு பேர். ஏன்னா எப்பொழுதுமே ராகு கேதுக்களுக்கு பொறுத்தளவுக்கு தனியாக வீடு கிடையாது. அவங்க எந்த வீட்டில் இருக்காங்களோ அந்த வீட்டு கிரகத்தின் காரகத்துவத்தை எடுத்து செய்வார். அப்போ அந்த இடத்தோட ஓனர் யார் அப்படின்னா குரு பகவான். அப்போ குருவும் ராகுவும் அந்த இடத்துல இருக்கிறதுனால கோதண்ட ராகு. வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடிய மேஷராசி அன்பர்களுக்கு காலகட்டம் இந்த காலகட்டம். ஒன்று, விசாக்காக இப்போ ஃபஸ்ட்டு போவாங்க. பிஆருக்கு கிடைக்கிறது, பிஆர் கிடைக்கிறவங்களுக்கு கிரீன் கார்டு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு, விசா கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு, அங்கேயே பர்மனன்ட் சிட்டிசன்ஷிப் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இந்த ஆவணி மாதத்தில் ஏற்படும். சரி, படிக்கணும் அப்படின்னு போகக்கூடியவங்க, இந்த காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதக்கூடியவர்கள் என்னென்ன அப்படின்னாக்க ஐஐடி, ஜேஇஇ, நீட்டு, இப்போ பிஹெச்டி இதை மாதிரி எழுதக்கூடிய இந்த மேஷராசி என்பவர்களுக்கு 9ஆம் அதிபதியான பாக்கியஸ்தானாதிபதி 2ஆம் இடத்துல இருக்கார். அப்போ விரும்பிய பல்கலைக்கழகத்தில் விரும்பிய நாட்டில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கோதண்டராகு அதற்கு உண்டான ஏற்பாடு செய்து தருவார். கேட்டால் கேட்ட இடத்துல லோன் கிடைக்கும், கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும், விரும்பிய யூனிவர்சிட்டி கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க ராசிக்கு 5ஆம் இடத்துல ஆட்சி பெற்ற சூரியன் சத சப்தம பார்வையாக லாபஸ்தானத்தில் உள்ள சனி பகவானை பார்க்குறார். சனி பகவான் அப்படின்றது நம்ம தொழில்காரகன் அப்படிம்போம். ஆளும் கிரகம் அப்படின்றது சூரியனை பார்க்குறார். இந்த ஆவணி மாதத்தில் தொழிலாளர்களுக்குள்ளார சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நிர்வாகத்திற்கும் தொழிலாளர்களுக்கும் பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதுக்கு எப்போ தீரக்கூடிய வாய்ப்புகள் உண்டுன்னா அந்த சனி வக்ரம் நிவர்த்தி ஆகும்போது, சனி வக்ரம் 4/11 நிவர்த்தி ஆகும்போது குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் இந்த மேஷராசியை சேர்ந்த அன்பர்கள் தொழிலாளர்களுக்கு உங்களுக்கும் பிரச்சனை வரக்கூடியதுனால யாருக்கும் எந்த விதமான வாக்குறுதி, அன்னெசரி ஆர்கியூமெண்ட், அன்னெசரி டிபேட்டு இது எதுவும் வேண்டாமல் இருக்கிற இடம் தெரியாமல் இருந்துட்டோம் அப்படின்னு சொன்னாக்க பிரச்சனைகளை தவிர்க்கலாமா? பிரச்சனைகளை தவிர்க்கலாம். ஸோ மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்க இந்த ஆவணி மாதத்தில் திருமண தடை, உத்தியோக தடை எல்லாமே விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டுன்னு தெரிஞ்சிருச்சு. சரி, இதில் ஒரு சில இது இருக்கும். என்னென்ன இருக்கும் அப்படின்னாக்க தவிர்க்கக்கூடிய நாட்கள் இந்த 31 நாட்களில் சந்திராஷ்டம தினங்கள்ன்றது இருக்கும். அந்த சந்திராஷ்டம தினங்கள் எது எது அப்படின்னு ஐயா சொல்லுவாங்க. இதை தவிர பரிகாரங்கள் என்னென்ன, ஒரு சில பேருக்கு தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சுமநாதன் கெட்டு போயிருந்தா அதற்குண்டான பரிகாரங்களையும் நம்ம ஐயா சக்தி சோமையா அவங்க சொல்லுவாங்க.
ரொம்ப அற்புதமாக, தெளிவாக, விளக்கமாக, விரிவாகவும் ரெண்டு பேருமே சொன்னீங்க. ரொம்ப நல்லா இருந்தது. இப்போது இவங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய தினங்கள் வரக்கூடிய 9/9/2024, 10/9/2024 செவ்வாய்க்கிழமை, 11/9/2024 புதன்கிழமை. அதாவது 9ஆம் தேதி காலையில் 9:17 முதல், காலை 9:17 முதல் 11/9/2024 புதன்கிழமை மாலை 6 மணி வரைக்கும் இருக்கிறது. இந்த சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய நாட்களில் நீங்கள் வந்து புதுசாக எதுவும் செய்ய வேண்டாம். அதாவது புதிய முயற்சிகள் எதுவும் செய்ய வேண்டாம். பழையதை ரொட்டீன் ஒர்க்குகளை மாத்திரம் செஞ்சிட்ருக்கலாம். அதுபோல் பிரயாணங்களும் செய்ய வேண்டாம். அதுபோல் இந்த மாதம் வந்து உங்களுக்கு வந்து இங்கே சென்னையில் சிறுவாபுரின்னு ஒரு கோயில் இருக்குது. அது முருகன் கோயில். அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா இந்த கல்யாணம் ஆகாதவங்களுக்கெல்லாம் கல்யாணம் கூடக்கூடிய வாய்ப்புகள் வந்து கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அது போகிறது கூட செவ்வாய்க்கிழமையிலேயோ வெள்ளிக்கிழமையிலேயோ போய் வணங்கிட்டு வர்றது சால சிறந்ததாக இருக்கும். மேற்கொண்டு உள்ள விவரங்களை நம்முடைய KS Iyengar அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. மேஷ ராசியை பொறுத்தவரையிலும் இந்த மாதமான ஆவணி மாதம் ஒரு குதூகலமான மாதம். ஏன்னா ராசிநாதனும் 9ஆம் அதிபதியும் 2ஆம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கும். குடும்பத்தில் நல்ல குதூகலம் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு ஏற்றமான அன்பு அதாவது பரஸ்பரமாக இருக்கக்கூடிய காலகட்டம். குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம். முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். ஏன்னா நான் 3ஆம் அதிபதி வந்து 4ஆம் இடத்துல இருக்கிறது விசேஷம். அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. புதிய அதாவது வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. வேலை மூலியமாக வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போகக்கூடிய ஷார்ட் ட்ரிப் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதை தவிர வந்து தொழிலில் வந்து நல்ல ஒரு அபிவிருத்தி இருக்கும். பணம் வந்து லாபம் சற்று கம்மியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். சொந்த தொழில் செய்பவர்களுக்கு தன்னுடைய என்ன சொல்கிறது, தன்னுடைய வேலையாட்கள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வந்து போகும். ஏன்னா 5ஆம் இடத்துல உங்களுக்கு சூரியன் வந்து ஆட்சி பெற்று போயிருக்கார். அதிலிருந்து சமசப்தமத்தில் சனி பகவான் வக்கரகதியில் இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு கீழ்ப்படிந்தோர் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரும். அதை தவிர வந்து இந்த அரசாங்கத்தின் மூலியமாக சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பேச்சில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. மொத்தத்தில் பார்த்தீங்களேனால் இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் வந்து நெகட்டிவ் அப்படின்னு சொல்லக்கூடிய எந்த ஒரு விஷயமும் இல்லாமல் எல்லாமே பாசிட்டிவாக இருக்குது. நல்ல ஒரு ஏற்றமான மாதமாக இருக்குது இந்த ஆவணி மாதம்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.